Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு ஏக்கரோட விலை வெறும் ஒம்பது லட்ச ரூபா தாங்க. ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு சுத்தமான செம்மண் பூமியாக பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிக்க நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அது ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு. நம்ம ஒரு சின்ன கிராமத்துக்கு பக்கத்தில் தான் இந்த இடமானது நம்மளுக்கு சமமான பூமி அமைஞ்சிருக்கு. இந்த இடமானது கரெக்ட் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அழகாபுரிக்கு பக்கத்தில் இந்த இடமானது லொக்கேட்டாக இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர். இந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் வந்து ஒரு ஆள்கிட்டையும், அதே போல் இந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் வந்து ஒரு ஆள்கிட்டையும், மிச்சம் இருக்கக்கூடிய இடமானது இன்னொரு ஆள்கிட்டையும், இப்படி ஒரு மூணு விதமாக வந்து ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாகவும் இந்த இடம் வந்து கிரயம் பண்ணி வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூணு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் கை கையெழுத்து, அப்புறம் இந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் ஏக்கர் வந்து சிங்கிள் ஓனர் கையெழுத்து, அது போக பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய இடம் வந்து சிங்கிள் ஓனர் கையெழுத்துங்க. நீங்கள் வந்து இப்போ இந்த மூணு ஏக்கரும் ஒன்றே முக்கால் ஏக்கரும் சேர்த்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதை வசதியோட இந்த இடமானது கிடச்சிருங்க. ஒரு ஏக்கர் விலை ஒம்பது லட்ச ரூபா தான், ஒம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலை வந்து மேக்ஸிமம் வந்து குறைக்க வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா இது ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு, நல்ல பாக்ஸ் ஷேப்லேயும் அமைஞ்சிருக்கு, செம்மண் பூமி அமைஞ்சிருக்கு. கிணறு போரு சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க நம்மளுக்கு. இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் அடுத்தவங்க பட்டா காட்டுக்குள்ளே எல்லா தோட்டத்துக்காரங்களும் பாதை கொடுத்து இந்த இடத்துல வர மாதிரி பட்டா பாதை இருக்குது. இது போக பஞ்சாயத்து போர்டு பாதையும் நம்மளுக்கு இருக்குது. இந்த மூணு ஏக்கர் மட்டும் வாங்கினீங்கன்னா இந்த பட்டாக்காட்டு வழி வரக்கூடிய பாதை தான் கிடைக்கும். அதே போல் இந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் சேர்த்து ரெண்டையும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பஞ்சாயத்து போர்டு பாதையில் வந்து அந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் வந்து ஒன்றே முக்கால் ஏக்கரில் வந்து பஞ்சாயத்து போர்டு பாதை வந்து ஜாயிண்ட் ஆகும். இப்போ ஜூம் பண்ணி காட்டுறீங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஊருங்க, ஊரை ஒட்டி தான் இடமே இருக்குது. ஒம்பது லட்ச ரூபாய்க்கு ஊரை ஒட்டிலாம் இப்போதைக்கு எந்த ஏரியாவிலுமே நல்ல இடமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. மண்ணை பொறுத்த வரைக்கும் மண் செம்மண் பூமி தாங்க. நான் வீடியோ ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன் பாருங்க. மணல் கலந்த செம்மண்ங்க, சுத்தமான செம்மண் தான், எல்லா விவசாயத்துக்கும் ஏற்றது. இது போக தென்னங்கண்டு, மற்றபடி பூச்செடி, வாழை, காய்கறி விவசாயம் என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் இடத்த வாங்கி ஃபென்சிங் மட்டும் போட்டு ஒரு போர் சர்வீஸ் ரெடி பண்ணி தென்னங்கண்டு போட்டிங்கன்னா இந்த இடத்தோட வேல்யூஷன் வந்து அப்படியே கிட்டத்தட்ட ஏக்கர் இருபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். நிறையா பையர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் பட்ஜெட்டில் வந்து லோ பட்ஜெட்டில் வந்து இடம் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காண்டி தேடி கண்டுபிடிச்சி தான் நம்ம வேடசந்தூர் லைனில் வந்து நம்ம இதை எடுத்திருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து வர பையர்ஸ்க்கு வந்து இந்த அழகாபுரி வந்து ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. இந்த இப்பயும் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு ஓவராக கேட்கக்கூடிய விலை ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாரு. விலை நெகோசியபிள் கிடையாதுங்க, ஃபிக்ஸ்டு தான் சொல்லியிருக்காரு. ஒம்பது ஒம்பது லட்ச ரூபா. நான் வந்து இதில் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா சொல்லி உங்கள்கிட்ட நெகோசியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லலை. ஃபைனல் விலை ஒம்பது லட்ச ரூபா. நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. இதற்கு வந்து பத்திரப்பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேடசந்தூர் தான் வரும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு ஏக்கர் ஒன்றே முக்கால் ரெண்டும் சேர்த்து வேடசந்தூர் தான் பத்திரப்பதிவு வரும். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் இப்போதைக்கு இடமே கிடைக்க மாட்டுது. ஏக்கர் முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது லட்சம் வரைக்கும் போகுது. என்றைக்கு இந்த தேங்காவோட ரேட்டு பூரா விலை கூட ஆரம்பிச்சிச்சோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க. நான் அவங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்கி போர் சர்வீஸை போட்டு தென்னங்கடை வச்சுட்டு அவங்க நிலத்தை அவங்களே வச்சுக்கிறாங்க. அது போக இப்போ முதல்ல தென்னந்தோப்பு லோ பட்ஜெட்டில் கிடச்சிக்கிச்சு. இந்த தேங்காய் விலை வந்து கிலோ வந்து தொண்ணூறுரூவா பக்கம் போகமே தென்னந்தோப்பு யாருமே விற்க மாட்டுறாங்க. நம்ம பையர்ஸ் வந்து இந்த இடத்த வாங்கி தென்னங்கன்று போட்டு விட்டுருங்க. ரெண்டரை வருஷத்தில் காய்க்கக்கூடிய சிரஞ்சீவி ஆகட்டும், எஸ்என் ரகமாக எஸ்என் ரகம், எஸ் டூ இந்த மாதிரி ரகத்தை வந்து குட்டை நெட்டையை வாங்கி நீங்கள் நடவு பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு டு மூணு வருஷத்தில் வந்து ஈல்டுக்கு வந்துடும். நீங்கள் போட்ட காசை வந்து கிட்டத்தட்ட அங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நீங்கள் எடுத்துடலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இடம் தேடுறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபிள் ஆகுங்க. இந்த மூணு ஏக்கர் வாங்கினீங்கன்னா, எப்பயும் சொல்கிறேன், மூணு ஏக்கர் மட்டும் வாங்கினீங்கன்னா அடுத்தவங்க பட்டாக்காட்டு வழி வரக்கூடிய பாதை தான் கிடைக்கும். ஒன்றே முக்கால் ஏக்கர் சேர்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து போர்டு பாதையும் கிடைக்கும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் சரி நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருப்போம். ஒரு நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ரீச் ஆகணும்னாலும் இன்னொரு நம்பர் இருக்கும். இந்த nine six double zero five two five six zero one இந்த நம்பர் இருக்கும். அதே போல் double eight three eight seven two one double zero eight ரெண்டு நம்பருக்கும் நீங்கள் எந்த நம்பருக்காக கால் பண்ணலாம், கட்டாயம் ரீச் ஆகும். உங்களுக்கு நேரடி சிட்டிங் மட்டும் விசிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். நான் பாதையுமே காட்டி இந்த இடத்துக்கு வரக்கூடிய பட்டா பாதையுமே காமிச்சிருப்பேன் பாருங்கள். அகலமான இருபது இருபத்தஞ்சு அடி பாதையாக நமக்கு காமிச்சிருக்கு. இதுதான் அந்த காட்டுக்கு வரக்கூடிய பாதை. பாதையிலேருந்து தோட்டத்துக்கு ஏறிக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சர்க்கிளில் லோ பட்ஜெட்டில் லேண்ட் தரவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே பாஸ், நன்றி, வணக்கம்.